சத்தமே இல்லை, சத்தம் கேட்கும், கலெக்டர் கேட்கணும். எல்லாரும் வந்து இந்த கோரிக்கை உங்களுக்கான கோரிக்கை தான், நமக்கான கோரிக்கை தான். சத்தம் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே, படப்ப குறிச்சி மக்களின், படப்ப குறிச்சி மக்களின் கோரிக்கை மீது நடவடிக்கை எடு, கோரிக்கை மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தேவேந்திர குல மக்களை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, படுகொலைகள் நடப்பதற்கு முன்பாக, படுகொலைகள் நடப்பதற்கு முன்பாக, படப்ப குறிச்சி மக்களின், படப்ப குறிச்சி மக்களின் கோரிக்கை மீது நடவடிக்கை எடு. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தேவேந்திர குல மக்களின்,
தேவேந்திர குல மக்களின்,
தேவேந்திர குல மக்களின்,
தேவேந்திர குல மக்களின்
கோரிக்கையை புறக்கணிக்காதே,
கோரிக்கையை புறக்கணிக்காதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
தேவேந்திரர்களின் கோரிக்கையினை
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தொடர்ச்சியாக மனுக்கள் கொடுத்தோம், தொடர்ச்சியாக மனுக்கள் கொடுத்தோம்,
தொடர்ச்சியாக மனுக்கள் கொடுத்தோம்.
நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தேவேந்திர குல மக்களை,
தேவேந்திர குல மக்களை,
தேவேந்திர குல மக்களை,
தேவேந்திர குல மக்களை
தொடர்ச்சியாக புறக்கணிக்காதே,
தொடர்ச்சியாக புறக்கணிக்காதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. படப்ப குறிச்சி பகுதியில,
படப்ப குறிச்சி பகுதியிலே,
படப்ப குறிச்சி பகுதியில,
படப்ப குறிச்சி பகுதியிலே
படுகொலைகள் நடப்பதற்கு முன், படுகொலைகள் நடப்பதற்கு முன்
படுகொலைகள் நடப்பதற்கு முன்
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே.
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
ஆக்கிரமிப்பினை அகற்றிடு,
ஆக்கிரமிப்பை அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
கொட்டக்கூளம் பகுதியில,
கொட்டக்கூளம் பகுதியிலே,
கொட்டக்கூளம் பகுதியில,
கொட்டக்கூளம் பகுதியிலே.
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
ஆக்கிரமிப்பை அகற்றிடு,
ஆக்கிரமிப்பை அகற்றிடு.
படுகொலைகள் நடப்பதற்கு முன்பாக,
படுகொலைகள் நடப்பதற்கு முன்பாக, படுகொலைகள் நடப்பதற்கு முன்பாக.
படுகொலைகள் நடப்பதற்கு முன்பாக, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
படப்பக்குறிச்சி மக்களின்,
படப்பக்குறிச்சி மக்களின்,
படப்பக்குறிச்சி மக்களின்,
படப்பக்குறிச்சி மக்களின்
கோரிக்கையினை புறக்கணிக்காதே,
கோரிக்கையை புறக்கணிக்காதே,
கோரிக்கையினை புறக்கணிக்காதே.
கோரிக்கையை புறக்கணிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே.
தொடர்ச்சியாக மனுக்கள் அளித்தும்,
தொடர்ச்சியாக மனுக்கள் அளித்தும்,
தொடர்ச்சியாக மனுக்கள் அளித்தும்,
தொடர்ச்சியாக மனுக்கள் அளித்தும்.
நடவடிக்கை எடுக்க மறுப்பது ஏன்?
நடவடிக்கை எடுக்க மறுப்பது ஏன்?
நடவடிக்கை எடுக்க மறுப்பது ஏன்?
நடவடிக்கை எடுக்க மறுப்பது ஏன்?
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தேவேந்திர குல மக்களின்,
தேவேந்திர குல மக்களின்,
தேவேந்திர குல மக்களின் கோரிக்கையை புறக்கணிக்காதே,
தேவேந்திர குல மக்களின் கோரிக்கையை புறக்கணிக்காதே.
திருநெல்வேலி மாவட்டம் பாளை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட படப்புக்குறிச்சி பகுதியில் 500 குடும்பங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வசித்து வருகின்றனர். அந்த பகுதியில் அரசுக்கு சொந்தமான பெட்டைக்குளம் என்கிற குளம் இருக்கிறது. அந்த குளத்தினை ஆக்கிரமிப்பாளர்கள் தொடர்ச்சியாக ஆக்கிரமித்து வருகின்றனர். நீதிமன்றங்கள் பல்வேறு தீர்ப்புகளில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை இந்தியா முழுவதும் உடனடியாக அகற்றிட வேண்டுமென அரசுகளுக்கு தொடர்ந்து பல்வேறு தீர்ப்புகளில் வலியுறுத்தி வந்த நிலையில் பெட்டை குளத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் நிம்மதியாக விவசாயம் பண்ணுவதற்கு வழிவகை செய்திடக் கோரியும் தொடர்ச்சியாக படப்புக்குறிச்சி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மாவட்ட ஆட்சியரிடமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் கோரிக்கை மனு அளித்துள்ளனர்.
எது போறாங்க?
மாவட்ட நிர்வாகம் இன்று வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. குளத்தை ஆக்கிரமிப்பு செய்து வருபவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தினர். இந்த குறிப்பிட்ட சமூகத்தினை சார்ந்தவர்கள் படப்பக்குறிச்சி தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களிடம் சிறு சிறு வம்புகள் செய்து வருகின்றனர். உங்களால் முடிந்ததை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என சீண்டி வருகின்றனர். சிறு சிறு பிரச்சனைகள் தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் மாபெரும் படுகொலைகளாக மாறி வருகிறது. தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சார்பில் அரசின் காதலுக்கு ஒலிக்கும் விதமாக நாங்கள் ஒன்று சொல்லிக் கொள்கிறோம். படப்பக்குறிச்சி பகுதியில் ஜாதி ரீதியான பிரச்சனைகளுக்கு வருவதற்கு முன்பு மாவட்ட நிர்வாகம் தூக்கத்தை கலைத்து அந்த பகுதியில் உரிவ ஆய்வு ஏற்படுத்தி நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி ஆக்கிரமிப்புகளை அகற்றிட வேண்டும். அந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள சமூக விரோதிகளின் கூடாரங்களை உடனடியாக காலி செய்திட வேண்டும் என படப்பக்குறிச்சி தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாக தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை இன்று நெல்லை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்க வந்துள்ளோம். எங்கள் கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில், காலதாமதப்படுத்தும் பட்சத்தில் திருநெல்வேலியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாய கிராமங்கள் அனைவர் கிராமங்களிலும் சென்று திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்பதை பிரச்சாரமாக செய்து மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம். வேசா முத்துக்குமார், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை.
கொஞ்சம் தலைவா.